ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான் பண்ண போகிறோம். அதுவும் ரொம்ப சிம்பிளாகவும் அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியாகவுமான ஒரு சைட் டிஷ் தான் பண்ண போகிறோம். என்னடா பில்டப்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ரொம்ப சிம்பிளான சைட் டிஷ் தான். வாங்க இப்போ என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு பருப்புங்க, அதாவது நம்ம சாம்பாருக்கு பயன்படுத்தக்கூடிய துவரம் பருப்பு, அதை எடுத்துகிட்டு அதை நல்லா ஒரு 4-5 முறை நல்லா கழுவி தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு குக்கரில் வேக வச்சு நல்லா எடுத்துங்க. இப்போ வேக வச்ச பருப்புக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடான பிறகு வழக்கம் போல் நம்ம தாளிக்கிற மாதிரி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிடலாம். இது ரெண்டும் நல்லா வந்து வெடித்து வரணும். இது நல்லா வெடித்த பிறகு இதன் கூட நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா வெங்காயம். ஒரு சின்ன சைஸ் வந்து பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கிட்டு ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ஒரு 4 பல் வந்து பூண்டு பற்களையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. எல்லாமே நல்லா எந்த அளவுக்கு உங்களுக்கு சின்னதாக வந்து பொடியாக நறுக்க முடியுமோ அது போல் நறுக்கிட்டு நல்லா வதக்கிடுங்க. இதோட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். ஜீரகம் நல்ல ஒரு செரிமானத்தை கொடுக்கும். அதே போல் பூண்டு. இப்போ இதோட பெருங்காயத்தூள் சேர்க்கும்போது அந்த பூண்டு சேர்க்கும்போது நமக்கு வந்து அந்த கேஸ் ஃபார்மேஷன் இருக்காது. பருப்பு சாப்பிட்டா சிலருக்கு வயிறு உப்பிசமாகும் அப்படிம்பாங்க. அந்த தொல்லையெல்லாம் இல்லாமல் இந்த 2 பொருளையும் சேர்த்து இந்த டாலை வந்து நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த தக்காளியெல்லாம் நல்லா குழைவாக வந்து வதங்கி வந்தால் தான் நம்ம பருப்பில் சேரும்போது நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்கேற்ற ஒரு நல்லா குழைவாக வரத்துக்காக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. உப்பு நான் வந்து பருப்புக்கு சேர்த்துட்டேன். இப்போ பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து உள்ளே சேர்த்துடலாம். உங்களுக்கு திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா பருப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துட்டு கடாயில் பருப்பை சேர்த்துட்டு இதோட மஞ்சள் தூள், கருவேப்பிலை தலைகளையும் சேர்த்துருங்க. மஞ்சள் தூள் சேர்க்குறது நமக்கு உடம்புக்கு நல்லது. அதோட வந்து இந்த பருப்பு பார்க்குறதுக்கு நல்ல ஒரு நம்ம சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு டெம்டிங்கை வந்து நமக்கு உருவாக்கும். இப்போ பாருங்கள், அதனோட கலர் எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மிலே வச்சுருங்க. வச்சுட்டு இது வந்து நல்லா ஒரு கொதி வர அளவுக்கு இந்த பபிள்ஸ்லாம் வருது பார்த்திங்களா, அந்த அளவுக்கு கொதிக்க விட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பரிமாறத்துக்கு சூப்பராக இருக்குது பருப்பு. இப்போ நான் இன்றைக்கி சப்பாத்தியும் வந்து ரெடி பண்ணிட்டேன். சப்பாத்தியோடு தான் நான் பரிமாற போகிறேன். நீங்களும் இது போல் ஹெல்த்தியான முறையில் சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ் செஞ்சு பரிமாறுங்க. ரொம்பவே எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.